ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உன்னை விட்டு செல்ல போகும் அந்த நபர், மகளே மகனே, இப்போ நீ இதை கேட்கிறேன்னா உன் மனசு ஏதோ ஒன்றால உடைஞ்சிருக்கு என்று அர்த்தம். நீ நம்பிய ஒருத்தர், நீ என்னவன் என்னவள் என்று நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு உறவு இப்போ மெதுவா உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம கூட உன்னை விட்டு விலகி போயிருச்சு. நீ வெளியே சிரிக்க முயற்சி பண்ணாலும் ஆனா உள்ள ஒவ்வொரு நாளும் உன் மனசு உடைந்து கொண்டேதான் இருக்கு. நீ நினைக்கிறாய், அவள் அவள் இப்படி மாறிட்டாங்களே, நான் எதிர்பார்க்கவே இல்லையே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நீ நினைக்கிற. இதை கேள் மகளே மகனே, உறவு விலகும் போது வலி வருவது இயல்பு. ஆனால் அந்த வலிக்குள்ள நான் உன்னை தனியாக விடமாட்டேன் என் பிள்ளையே. இந்த பிரிவு உன் தகுதியை குறைக்காது. இது உன் வாழ்க்கையை காப்பாற்ற ஆரம்பிக்க போகும் இடமாகும் என் பிள்ளையே. நீ கவலை கொள்ளாத. அந்த உறவு உன்னை விட்டு சென்றால் நீ கவலை கொள்ளாத. போனால் போகட்டும், இந்த சாயப்பா இருக்கிறேன். கவலை கொள்ளாத, நீ தனிமையில் இல்லை, நான் இருக்கிறேன். நான் ஏதாவது தவறு பண்ணிட்டேனா அப்படின்னு நீ மனசுக்குள்ள ரொம்ப நொந்துகிட்டு இருக்க. இந்த கேள்வி உன் மனசுல தினமும் ஓடுதா? நான் இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கலாமோ, நான் பொறுமையாக இருந்திருந்தனா அப்படின்னு ரொம்ப கேள்வி உன் மனசுல ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதை கேள் மகளே மகனே, ஒரு உறவு நிலைக்க ஒருத்தர் மட்டும் போதாது என் பிள்ளையே. நீ மட்டும்தான் மன்னிச்சுக்கிட்டு இருந்த, நீ மட்டும்தான் மாறிக்கொண்டுகிட்டே இருந்த, நீ மட்டும்தான் வழிகளில் விழுது கொண்டே இருந்த. அப்படின்னா அது சமநிலை இல்லாத உறவு என் பிள்ளையே. நீ மட்டும் எதற்காக விட்டு கொண்டே இருக்கணும்? உனக்கான அவர்கள் விட்டு கொடுக்க தயாராக இல்லாத போது நீ மட்டும் எதற்காக விட்டு கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிற? அன்பு குறை இல்லை, எல்லை இல்லாததுதான் உன் வலிக்கு காரணமாகும் என் பிள்ளையே. இது தவறு இல்லை மகளே மகனே. நீ அதிகமாக நேசிச்சதுதான் ஒரே ஒரு குற்றம் என் பிள்ளையே. நீ கவலை கொள்ளாத. அந்த குற்றத்திலிருந்து உன்னை இப்போது நான் விடுபட செஞ்சிருக்கேன் என் பிள்ளையே. நீ எதற்காக உனக்காக விட்டு கொடுக்காத ஒரு நபரை நினைச்சு இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியல. நீ அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வரணும். அதற்காக தான் நான் இப்பொழுது உன்னிடம் பேசிக்கொண்டே இருக்கிறேன். அதிகமாக நேசிக்கிறவங்க ஏன் காயப்படுத்துறாங்க? நல்ல மனசு உள்ளவங்க எப்பொழுதும் அதிகமாக தாக்கப்படுகதான் செய்றாங்க என் பிள்ளையே. இது சரியாயிடும்னு நம்புவாங்க, மாறணும்னு நம்புவாங்க, காத்திருப்பாங்க. ஆனா அந்த காத்திருப்பு தான் உன்னை மெதுவாக உடைக்கும் என் பிள்ளையே. அதனாலதான் நான் இப்பொழுது வந்தேன். உன் காயப்படுத்துற இடத்துல நீ நிலைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவசியமும் இல்லை. அதனாலதான் உன்னை விட்டு விலக விட்டுட்டேன் என் பிள்ளையே. அன்பு பயம் தரக்கூடாது, அன்பு அழுகையை தரக்கூடாது. ஆனா அது ரெண்டுமே உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு தான் இருக்கு. அது தரதுதான் உண்மையான உறவு என் பிள்ளையே. அன்பு பயமும் அழுகையும் தராது அப்படின்னு நம்புனா மட்டும்தான் அந்த உறவு நீடிக்கும். ஆனா அது ரெண்டுமே உன் உறவுல இல்லை. அதனாலதான் உன்னை விட்டு அவங்க பிரிஞ்சுட்டாங்க. நீ ஆனா உண்மையாதான் இருந்த, அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா உன் அன்புக்கு தகுதியானவர்கள் அவர்கள் இல்லை என் பிள்ளையே. இந்த கேள்வி உன் மனசுல இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அது திரும்ப வருமா அப்படின்னு நீ கேக்குற. ஆனா நான் என்ன சொல்றேன் தெரியுமா? ஒரு நாள் மெசேஜ் வருமா, என்னை நினைப்பாங்களா அப்படின்னு நீ கவலை பண்ற. திரும்ப வரணும்னு இருந்தா நான் கொண்டு வந்து சேர்த்திருப்பேன் பிள்ளையே. திரும்ப வரக்கூடாதுன்னு இருந்தா நான் உன்னை அதிலிருந்து முழுசா விடுபட செஞ்சுட்டேன் என் பிள்ளையே. அரை மனசு கொண்ட உறவு முழு வாழ்க்கையை சிதைக்கும் என் பிள்ளையே. அதனாலதான் என்னை நம்பு, நான் தாமதப்படுத்தினாலும் தவறு செய்ய விட மாட்டேன் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத, எப்பொழுதும் நான் உன்னோடு இருப்பேன். நீ எதற்காக இப்படி மனசு உடைஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க? இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கும்போது நீ எதற்காக அந்த உறவை நினைச்சு இவ்வளவு கஷ்டப்படுற? எனக்கு தெரியல. ஆனா நீ அதுல இருந்து வெளியே வரணும் என் பிள்ளையே. கடவுள் ஏன் இதை அனுமதி அனுமதிச்சார் என் வாழ்க்கையில அப்படின்ற கேள்வியெல்லாம் உன் மனசுக்குள்ள இருக்கு. இந்த கேள்வி ரொம்ப ஆழமாவும் இருக்கு உன் மனசுக்குள்ள. மகளே, மகனே, சில உறவுகள் உன் வாழ்க்கைக்காக வராது என் பிள்ளையே. அது உன் விழிப்புக்காக தான் வரும் என் பிள்ளையே. உன்னை நீ இழ இழக்கிற இடம் இது, உன் மதிப்பு குறையும் இடமும் இது. அதை நீ புரிஞ்சுக்கணும் என் பிள்ளையே. இந்த அனுபவம் உன்னை கண்டிப்பாக உயர்த்தும் என் பிள்ளையே. இது சாபம் இல்லை, இது உன் ஆன்மாவின் அடுத்த படியாகும் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. இனி உன் வாழ்க்கையில் எந்த தப்பும் நடக்காமல் இருப்பதற்கு ஒரு படியாகும் என் பிள்ளையே. இந்த வலி எப்ப குறையும் அப்படின்னு ரொம்ப உன் மனசு கஷ்டப்படுது. வலி ஒரு நாள் போகாது என் பிள்ளையே. ஆனால் ஒவ்வொரு நாளும் அது சுத்தமாகும். நான் அதை சுத்தமாக்குவேன். உன் கண்ணீர் பலவீனம் இல்லை, அது உன் சுத்தமாகும் என் பிள்ளையே. அழு, ஆனால் உன்னை இழிவுபடுத்தாத. மௌனமாக இரு, ஆனால் நம்பிக்கையை விட்டுறாத. இந்த சாயப்பா உன் கூட இருக்கிறேன், உன்னை காப்பாத்துவேன்ற நம்பிக்கையை எப்பொழுதும் நீ விட்டுறாத. நான் உன்னோடு தான் இருக்கிறேன், கவலை கொள்ளாத என் பிள்ளையே. எப்பொழுதும் சாயப்பாவை நம்பாமல் இருக்காத.
உனக்கான உறவு உன்னை விட்டு போனா போகட்டும், நீ கஷ்டப்படாத. இப்போ நீ தனியா இருக்கிறாய். ஆனால் இந்த தனிமைதான் உன்னை நீ திரும்ப கண்டுபிடிக்க வைக்கும் என் பிள்ளையே. நீ யார் என்பதை இந்த தனிமை உனக்கு எடுத்து சொல்லும். எப்பொழுதும் மற்றவருக்காக வாழாத நீ இப்போ உனக்காக வாழ கற்றுக்கொள் என் பிள்ளையே. இது உனக்கு வளர்ச்சியாக இருக்கும். இந்த வளர்ச்சி தான் உன்னை மென்மேலும் உயர்த்தும் என் பிள்ளையே. கவலை கொள்ளாமல் இரு. எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டே இரு என் பிள்ளையே. உன் கஷ்டத்தை உன் மனசுக்குள் வை. அந்த மனசு உன்னை சுத்தமாக்கும் என் பிள்ளையே. உன்னை தேடி வரப்போகும் ஒரு உறவு, ஒரு உறவை உன்னை தேடி வர செய்ய போகிறேன் என் பிள்ளையே. அது சத்தமாக வராது, அது அவசரப்படுத்தாது உன்னை. அது அமைதியாக வரும், பயம் இல்லாமல் இருக்கும் என் பிள்ளையே. அது உன்னை உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பது என்னோட கடமையாகும். நீ உன்னா இருக்கும்போது அது உன்னை நேசிக்கும் என் பிள்ளையே. அதுதான் நீ டிசர்வ் பண்ற ஒரு உறவு. நீ எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறையோ அந்த உறவு அப்படியெல்லாம் இருக்கும் என் பிள்ளையே. உனக்காக விட்டு கொடுக்கும், உன் கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளும். நீ ஏதாச்சும் ஒரு கஷ்டத்துல இருந்தேன்னா அது கூட வந்து நிற்கும். அப்படிப்பட்ட உறவை நான் உன்னோடு வந்து சேர்ப்பேன் என் பிள்ளையே. நீ எதற்காகவும் கலங்காத. நீ இப்போ என்ன செய்யணும்னு தெரியுமா? உன்னை குறை சொல்லாத, கடந்ததை நினைத்து கவலை கொள்ளாத, எப்பொழுதும் கவலைப்படாம இரு. இன்றைய நாளை மதிக்க கற்றுக்கொள். இன்று நம்ம நல்லதாக தான் யோசிப்போம், நல்லதாக தான் செய்வோம் அப்படின்னு இந்த நாளை நீ மதிக்க கற்றுக்கொள். என்னிடம் பேசு, பொறுமையாக இரு. பொறுமை தாமதம் இல்லை என் பிள்ளையே. அது உன்னை தயார் செய்ய எடுத்து செல்லும் முயற்சியாகும் என் பிள்ளையே. நீ அமைதியாக இரு. ஒரு நிமிடம் அமைதியாக உட்காரு, பொறுமையோடு பேசு. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் பதட்டத்தோடு செய்யாத, பொறுமையாக இரு. அந்த பொறுமையை உன்னை கொண்டு போய் நிறுத்தும் என் பிள்ளையே. நான் இருக்கிறேன் மகளே, மகனே. உன்னை விட்டு யாரெல்லாம் போனாலும் நான் உன்னை ஒரு நிமிடம் விட்டு போவதில்லை என் பிள்ளையே. உன் வலி வீணா போகாது. உன் கண்ணீர் ஒரு வரமாக உருவாகும் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. உன் கதையை நான் கைவிட மாட்டேன் என் பிள்ளையே. உன் சாயப்பா எப்பொழுதும் இருப்பேன். உன் கதையின் முடிவை நான் எழுதுவேன் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. ஒரு உறவு உன்னை விட்டு சென்று விட்டுருச்சு, அதுக்காக நீ கலங்காத. அந்த உறவை நான் தான் உன்னிடம் இருந்து விரட்டி அடித்தேன் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. ஏன் என்றால் அந்த உறவில் நீ மட்டும்தான் உண்மையாக இருந்த. அந்த உறவு உன்னிடம் உண்மையாக இல்லை என் பிள்ளையே. அதனாலதான் விரட்டி அடித்தேன்.
உனக்கு கஷ்டம் வரும் வேளையில் கண்களை மூடு. சாயப்பாவாகிய என்னையை நினைத்து ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என்ற மந்திரத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு. எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன். என் கைகளுக்குள் உன்னை வைத்து பூட்டி வைத்துட்டேன் என் பிள்ளையே. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒவ்வொரு செயலிலும் நான் இருப்பேன். உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன் என் பிள்ளையே. நீ கலங்காத. இனி வரும் வாழ்க்கையில் உனக்கு நன்றான விஷயங்கள் மட்டுமே நல்லதாக நடக்கும் என் பிள்ளையே. கலங்காமல் இரு. இனி மகிழ்ச்சியாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். ஸ்டோரி கேளுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.